Hi, hello, once again welcome back to Sara's Kitchen. இன்றைக்கி நம்ம சாராஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான அசத்தலான Arabian bread pudding எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான ingredients என்னென்னு பார்த்துடலாம். நான் ஒரு ஆறு பிரெட் ஸ்லைசஸை கார்னர்லாம் கட் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், சின்ன சின்ன பீசஸாக. இதுக்கு ஒரு முக்கால் கப் சுகர் எடுத்து வச்சுருக்கேன். பாதாமை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஏழுலேருந்து எட்டு பாதாம், முந்திரி ஒரு பத்து முந்திரி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அரை லிட்டர் பால் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் க்ரீம், இது ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் எடுத்து வச்சுருக்கேன். கண்டென்ஸ் மில்க் பார்த்திங்கன்னா டூ டேபிள் ஸ்பூன் அளவு இல்லைனா ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் அளவு தேவைப்படும், அதை எடுத்து வச்சுருக்கேன். கஸ்டர்ட் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் தான் இதோடைய பொருள். வாங்க, இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கஸ்டர்ட் பவுடர் போட்டுட்டு இது கூட நாலு டேபிள் ஸ்பூன் அளவு இந்த பச்சை பாலை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டு ஒன் சைடாக வச்சுக்கோங்க. இந்த இந்த மாதிரி பதத்தில் பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ இதை அப்படியே வச்சிடலாம். வச்சுட்டு அரை லிட்டர் பாலை வந்து தண்ணி ஊற்றாமல் காய்ச்சிக்கோங்க. பால் நல்லா பொங்கி வரணும். பொங்கி வர நேரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற முக்கால் கப் அளவு சுகரை வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். இல்லை உங்களுக்கு சுகர் கம்மியாக வேணுன்னா கூட ஒரு அரை கப்பாக நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ இதில் சேர்த்துட்டு இதை நல்லா கரையிற அளவுக்கு கிண்டி விட்டுக்குங்க. இது பார்த்திங்கன்னா சர்க்கரை நல்லா கரைஞ்சிரும் அந்த சூட்டில். இது பாருங்க, கரைஞ்சிருச்சு. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கலக்கி வச்சுருக்கிற கஸ்டர்ட் பவுடரை இதோட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு ஃப்ளேமை வந்து மீடியம்லேயே வைங்க. இப்போ இதை கிண்டும் போதே உங்களுக்கு தெரியும் ஓரளவு எப்படி வந்து இது வந்து திக்காயிட்டே வரும். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி பதத்தில், மீடியமான பதத்தில் பார்த்திங்கன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த ப்ரெட் பீசஸை இது கூட நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஸோ இது ரொம்பவும் டேஸ்டியான ஒரு ரெசிபியும் கூட. வீட்டில் எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி ப்ரெட் பீசஸ் ரொம்ப சிம்பிளான ஐட்டம்ஸை வச்சு நம்ம செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி. இதுக்காக வெளியில் போயிட்டு நம்ம நிறைய செலவு பண்ணி வாங்கி சாப்பிடணுன்ற அவசியமே இல்லை. ஸோ இந்த மாதிரி ப்ரெட் ஸ்லைசஸை அடுக்கிட்டு இது கூட நம்ம காய்ச்சி வச்ச இந்த கஸ்டர்ட் இதை வந்து கஸ்டர்டு பாலை வந்து இதோட நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது மேலே ஒரு லேயராக இந்த மாதிரி ஊற்றிட்டு இதுக்கப்புறம் நம்ம இன்னொரு ப்ரெ இன்னொரு பிரட் பீசஸை அது மேலே வைக்க போகிறோம். ஸோ இதே ப்ராசஸ் வந்து இந்த பிரட் பீசஸ் முடிகிற வரையும் நம்ம வந்து இதை வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். நான் இதுக்கு ஒரு ஆறு பிரட் பீசஸ் எனக்கு தேவைப்பட்டுச்சு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு பாலையும் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இதே மாதிரி லேயர் லேயராக இந்த மாதிரி மேலே ஊற்றிக்கணும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு டேஸ்ட்டான ரெசிபியும் கூட. ஸோ இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி போட்டு வச்சுட்டேன். ஸோ நான் ஃப்ரெஷ் க்ரீம் பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் அளவு கண்டென்ஸ் மில்கை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பிடிக்குன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே சேர்த்துக்கலாம். ஸோ இதை வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம ப்ரெட்டில் போட்டு வச்சுட்டு அந்த கஸ்டர்ட் மேலேயே இதை வந்து நம்ம இன்னொரு லேயராக நம்ம ஊற்ற போகிறோம். ஸோ இதை வந்து இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. நல்ல ஃப்ளேவராகவும் டேஸ்ட்டாகவும் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியும் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி தான் இருக்கும். ஸோ வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதை வந்து இந்த மாதிரி நல்லா ஊற்றிக்கலாம். ஸோ இதோட ப்ராசஸும் ரொம்ப சிம்பிள் தான். இதுக்கப்புறம் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பாதாமை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட பிஸ்தா இருந்தாலும் பிஸ்தா சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நட்ஸை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு நிச்சயம் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி முந்திரி பருப்பையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நட்ஸ் நிறைய பிடிக்கும்னா நீங்கள் நட்ஸை நிறைய கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ நான் கொஞ்சம் சேர்த்து நிறைய மாதிரி இருந்துச்சு. அவ்வளோதான், பிரட் புட்டிங் ரெடி ஆகிடுச்சு. இதை நான் ரெஃப்ரிஜிரேட்டரில் ஒரு ரெண்டு மணி நேரம் ஸ்டோர் பண்ணி மூடி வச்சு ஸ்டோர் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இங்கே பாருங்கள். வாவ், எவ்வளோ ஒரு சூப்பரான கன்சிஸ்டன்சியோட சூப்பராக ஒரு ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்குது பாருங்கள். ஸோ பசங்களுக்கு வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கறதுனால ஒரு ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்த மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், சூப்பராக இருக்குது. கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் எல்லாமே காலி ஆகிடுச்சு எங்கள் வீட்டில். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye bye from Sara's Kitchen.